ஒரு காலத்தில் ராஜகுமார ராஜா என்ற ஒரு ராஜா இருந்தார். அவர் மிகவும் பொறாமை கொண்டவர் என்பதால் அனைவரும் அவரை கோபக்கார ராஜா என்று அழைத்தனர். யாரிடமாவது ஏதாவது நல்லது இருந்தால் ராஜா எப்போதும் அதை அதிகமாக விரும்புவார். ஒரு விவசாயி அதிக அறுவடை செய்தால் ராஜா அதிக அறுவடையை விரும்புவார். யாரையாவது பாராட்டினால் ராஜா வருத்தப்பட்டார். ஒரு நாள் ஒரு ஏழை விவசாயி ராஜாவிடம் ஒரு கூடை புதிய பழங்களை கொண்டு வந்தார். ராஜா மகிழ்ச்சியடைந்து அவருக்கு நன்றி தெரிவித்தார். ஆனால் விரைவில் அதே விவசாயி பக்கத்து ராஜாவுக்கும் பழங்களை கொடுத்ததாக கேள்விப்பட்டார். ராஜா கோபமடைந்து விவசாயியை அழைத்தார். விவசாயி, உங்களை மதிக்கிறேன் என்பதற்காக நான் உங்களுக்கு பழங்களை கொடுத்தேன். மற்ற ராஜாவின் மக்கள் பசியுடன் இருப்பதால் நான் அவருக்கு பழங்களை கொடுத்தேன் என்று கூறினார். ராஜா அதைப் பற்றி யோசித்து தனது பொறாமை தவறு என்பதை உணர்ந்தார். பொறாமைப்படுவதை நிறுத்திவிட்டு கருணை காட்ட முடிவு செய்தார். அன்றிலிருந்து ராஜா தனது மக்களுக்கு மகிழ்ச்சியுடன் உதவினார். எல்லோரும் அவரை நேசித்தார்கள். அவர்கள் அவரை கோபக்கார ராஜா என்று அழைப்பதை நிறுத்தினர். அதற்கு பதிலாக அவர்கள் அவரை கருணை ராஜா என்று அழைத்தனர். கதையின் நீதி என்னவென்றால், பொறாமை கொள்வது உங்களை காயப்படுத்துகிறது. அன்பாக இருப்பது அனைவருக்கும் உதவுகிறது.